மக்களால் நான், மக்களுக்காகவே நான்.
திசைகள் நான்கிலும் சூழ்ந்து நின்று பகைகளை தூள் தூளாக்கிய வீரமங்கை. மக்கள் சக்தியை மகத்தான துணையாக கொண்டு சரித்திரமிக்க சாதனைகளை படைத்த தங்கத் தாரகை. தமிழகத்தை தலை நிமிரச் செய்த தன்னிகரற்ற தனிப்பெரும் ஆளுமை. மக்களுக்காகவே தனது வாழ்நாள் முழுவதையும் அர்ப்பணித்த இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டங்கள். ராமநாதபுரம் மாவட்டம் அரண்மனை அருகில் நடைபெறும் மாபெரும் பொதுக்கூட்டத்தில் கழக பொதுச் செயலாளர் திரு டி டி வி தினகரன் அவர்கள் பங்கேற்று எழுச்சியுரையாற்றுகிறார்கள். கழக உடன்பிறப்புகள் அனைவரும் அணிதிரண்டு வாரீர். இடம் அரண்மனை அருகில் ராமநாதபுரம். நாள் பிப்ரவரி இருபத்தி நான்கு, நேரம் மாலை நான்கு மணி.